இப்போ நம்ம பெரும்பாலுமே வீடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேஃப்டிக்காண்டி எம்எஸ் டோர் ப்ரொவைட் பண்ணுவோம். இது வந்து டோரே வந்து ஃபுல் சேஃப்டியானது. ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்டீல் டோருங்கிறதுனால நமக்கு வந்து எம்எஸ் டோர்லேருந்து எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ஃபுல் சேஃப்டியான டோர் நமக்கு. வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகானன்னு சொல்லலாம், அற்புதமான சொல்லலாம், இல்லை ஒரு தரமான சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு டூ பிஹெச்கே வீடு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம அப்படி தான் பண்ணியிருக்கோம். வீட்டில் உங்களுக்கு எலிவேஷன்லேருந்து எல்லாமே அப் டு பாட்டம் என்னென்ன இருக்குது, ப்ரைஸ்லேருந்து எவ்வளோ எல்லாங்கிற டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது சேலுக்கா இல்லை லீஸுக்கா இல்லை ரெண்ட்டுக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸே உங்களுக்கு ஃபர்தராக அப்படியே வரப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு எல்லா வீட்லேயும் நம்ம வீடு தனியாக தெரியணும்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து எலிவேஷன் தான். அப்படிப்பட்ட ஒரு எலிவேஷன் தான் இந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்கிறது. வீட்டில் எலிவேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனில் அவ்வளோ அழகாக இருக்கும். எலிவேஷன் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்க, ஒரு அவ்வளோ ஒரு கிராண்டான எலிவேஷன் தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கிறது இன்னைக்கு இந்த வீட்டில். இப்போ இந்த எலிவேஷன் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்டு கேட்டு வந்து ஒரு அழு அருமையான கலரில் பண்ணி அதுக்கேற்ற நம்ம கோல்டு பிளேட்டிங்கில் கொடுத்து நம்ம சூப்பரான கேட்டு எம்எஸ் கேட்டு தான் நம்ம பண்ணியிருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு தேவையான ஹேண்ட் ரைல்ஸ் மாதிரி நம்ம கொடுத்து, இன்னொன்று எல்லா இடத்துலையுமே க்ரூ கொடுத்துருக்கோம். நம்ம நார்மலாக எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கட்டிங் மட்டும்தான் வரும், ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்கும். அது பார்க்க வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் தான். ஆனால் இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பார்டர் பார்டர் நம்ம க்ரூ எடுத்து அதுக்கேற்ற மாதிரியே நம்ம டெக்ஸ்சர் பெயிண்ட்டும் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஸ்பாட் லைட்டு பாருங்கள், கீழேயும் சரி மேலேயும் சரி அதுக்கேற்ற கரெக்டான லைட்டு கொடுத்து நைட் டயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வந்து அவ்வளோ கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. உங்களுக்கு இது டூ பிஹெச்கே வீடுங்கிற மாதிரியே தெரியாது இது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ராயலான டிசைன். இது நம்ம இந்த இதில் ஃபுல்லாகவே டைல் ஒர்க் தான் பண்ணியிருக்கோம். எலிவேஷன் டைல்ஸ்னு சொல்லுவோம், அந்த ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற பார்டர் அண்ட் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம் நம்ம. வாங்க, இது நைட் டயத்தில் பார்த்தா இந்த இதை எடுத்து காட்டுறதே ஒரு பேலஸில் இருக்க மாதிரி ராயல் லுக்கில் எடுத்து காட்டும் நமக்கு. இந்த இதோட நமக்கு டெக்ஸ்சர் நம்ம பண்ணியிருக்காது. சேம் அதே மாதிரியே நமக்கு வந்து இது டூ வேல கொடுத்துருக்கோம், இது டூவில் கொடுத்துருக்கோம். மேலே வந்து நாலு சைடு லைட் அடிக்கும் நமக்கு, ஃபோர் டைப்ஸில் நமக்கு அந்த மாதிரி உள்ள டிசைனில் உள்ள மேலே இருக்க லைட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீட்டுக்கு ஏறுறது பார்த்தீங்கன்னா காரோட இதுக்காண்டி நமக்கு கார் போகிறதுக்கான ரேம்பும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக இருக்க ஸ்டேர்ஸ் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு single full open type door தான் நமக்கு வந்து நம்ம மெயின் கேட்டு நம்ம பண்ணியிருக்கிறது.
இப்போ நீங்க பார்த்தது அவுட்டர் எலிவேஷன் பார்த்தீங்க. அப்படியே வீட்டுக்குள்ள கார் பார்க்கிங் ஏரியா. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம பெயிண்டிங் தான் கொடுப்போம். ஆனா வால்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்ம எலிவேஷன் டைல்ஸ் தான் நம்ம இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ப்ளூ அண்ட் ஒயிட்டுங்கிற கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ டெக்ஸ்டரா நமக்கு இருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ டிசைனா நீட்டா இருக்கு நமக்கு. உங்களுக்கு அது மட்டும் இல்லை, மேலே பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாழை சுத்தி, அதாவது ரூஃபை சுத்தி நம்ம கார்னைஸ் பண்ணியிருக்கோம். அந்த கார்னைஸ்க்கு நம்ம கலருக்கு ஏற்ற மாதிரி கோல்டு கலர் பிளேட்டிங் கொடுத்துருக்கனால இது வந்து கோல்டுன்னு கூட சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லணும்னா ஒரு ஆன்டிக்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆன்டிக் கலர் அந்த யூஸ் பண்ண அந்த கலர்ல தான் நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெளியில வந்து உங்களுக்கு நார்மலா இங்க லைட்டும் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்பாட் லைட்டும் ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம் இங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங் பார்த்த வீடு, இது வடக்கு திசை பார்த்த வீடு. அதே மாதிரி நமக்கு ஸ்டெப்ஸும் பாத்தீங்கன்னா ஃபுல் லென்த்தும் கொடுத்தாச்சு, கிரனைட்டோட நம்ம கொடுத்துருக்கோம். மேல வந்து கிரனைட் தான் பண்ணியிருக்குது நம்ம, அதனால வழுக்காது. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நமக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் தான். மழை எந்த மாதிரி எது பெஞ்சாலும் தண்ணி கிண்ணி இருந்தாலும் நமக்கு வழுக்காது. அதே மாதிரி காரு டூ வீலர் எது எத்தனாலும் உடையாது. இப்போ வீட்டுக்குள்ள என்னங்கிறத நம்ம ஃபுல்லா பார்ப்போம். உங்களுக்கு இந்த டோரை பாருங்க. இந்த டோர் பாக்குறதுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டா எப்படி தெரியும்னா, பாக்குறதுக்கு டீ கூட்ல பண்ண டோர் மாதிரி இருக்கும். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த டோர்ல இருந்தே ஆரம்பிக்குது நமக்கு. இது வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒரு மெட்டல் டோர்ல பண்ணது. உங்களுக்கு வந்து டோரோட திக்னஸே பாருங்க, திக்னஸே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் இன்ச்சுக்கு மேல இருக்கும். அதாவது செவன் இன்ச்சு கிட்ட இருக்கும் நமக்கு திக்னஸே மட்டும். இதோட லாக் டிப் பாக்குறதுக்கு உள்ள இருக்குல்ல, உங்களுக்கு வந்து தள்ளி பாத்தீங்கன்னா வெயிட் சுத்தமா இருக்காது, ஈஸியா இருக்கும், அவ்வளோ எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. இது வந்து இது ஒரு ஒரு சைடு டோருங்களா. அதே மாதிரி இப்போ இதை வந்து பாருங்க, இது வந்து ஒன் சைடு எண்ட், ஒரு எண்டு வந்து நமக்கு ஃபிக்ஸ்டு தான் இது. இது இந்த இந்த லிவர் இருக்கு பார்த்தீங்களா, இதை இப்படி இழுத்து கீழே விட்டுட்டோம்னா இந்த டோரை இப்படி ஃபுல்லா ஃபுல் சைஸுக்கு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெரும்பாலுமே வீடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேஃப்டிக்காண்டி எம்எஸ் டோர் ப்ரொவைட் பண்ணுவோம். இது வந்து டோரே வந்து ஃபுல் சேஃப்டியானது. ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்டீல் டோருங்கிறதுனால நமக்கு வந்து எம்எஸ் டோர்லேருந்து எதுவுமே நமக்கு தேவைப்படாது, ஃபுல் சேஃப்டியான டோர் நமக்கு. அதே மாதிரி உங்களுக்கு லாக் டைப்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இதை பாருங்க ஃபுல்லா. அதே மாதிரி இந்த இதுக்கு க்ளோசிங் பாருங்க, நமக்கு ஆக்சுவலாக ஒரு இடத்துல இல்லை, டோட்டலாக வந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த அளவுக்கு சேஃப்டியானது நமக்கு வந்து டோட்டலாக இந்த டோருக்கு வந்து மூணு இடத்துல வந்து நமக்கு லாக் வந்து எண்ட் ஆயிக்கும். அப்படிங்கிறப்ப எவ்வளோ சேஃப்டி இருக்கும்னு நீங்கள் தாராளமாக யோசிச்சு பார்க்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இந்த டோர் டோரை வந்து பிரேக்கே பண்ண முடியாது. அண்ட் ஃபைனலி வீட்டுக்குள்ள இப்போ ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே டிவி யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா வுட்லேயே தான் நம்ம ஃபுல்லாக பண்ணியிருப்போம். அதில் ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு இனோவேட்டிவாக நம்ம பண்ணது. இது கிட்டத்தட்ட ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரியே நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டுக்கும் தாராளமாக இந்த ஸ்பேஸ் நம்ம வச்சுக்கலாம். இதே ஒரு ஷோகேஸ் யூனிட்டாகவும் வச்சுக்கலாம். அதுக்குண்டான ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே தனித்தனியாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். டிவி பாக்ஸ்லேருந்து எல்லாமே நமக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி இது எல்லாமே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ டைல்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்கிறது. அதனால உங்களுக்கு வந்து பைண்டிங்ஸ் எங்கேயுமே தெரியாது. வீடு வந்து அவ்வளோ ஸ்பேசியஸாகவும் நீட்டாகவும் இருக்கும். ரூஃப்ல பார்த்தீங்கன்னா வால் சீலிங் ஒர்க் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்பாட் லைட் போட்டது இல்லாமல் நம்ம ஸ்ட்ரிப் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதனால நீங்கள் நைட் டயத்தில் பார்த்துக்கலாம். இந்த லைட்டை மட்டும் ஸ்ட்ரிப் லைட்டை மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கனாலே அந்த அளவுக்கு நைட் டயத்தில் அவ்வளோ இதாக இருக்கும். அதே மாதிரி ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்லியர் சூப்பரான டிசைன்ல கொடுத்துருக்கோம் நம்ம. நீங்க ரொம்பலாம் செலவு பண்ணி அந்த மாதிரிலாம் வைக்கணும் இல்லை, சிம்பிளா நீட்டா இருக்கணும் நமக்கு வீட்டுக்குள்ள வரப்ப. அந்த மாதிரியான ஒரு டிசைன்ல இருக்க சாண்ட்லியர் தான் நம்ம இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி ஸ்பாட் லைட் நம்ம எல்லா இடத்துலையுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நார்மலா உள்ள லைட்டும் இருக்கு. வென்டிலேஷனுக்கு விண்டோவும் நம்ம கொடுத்துருக்கோம் இங்கேயே நமக்கு. இதெல்லாம் நமக்கு வந்து ஃபுல் உட்டில் பண்ணது தான். எப்பவுமே இன்னொன்று விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதோட முடிஞ்சிடும். இதுல ஆட் ஆனா என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம எக்ஸஸா நம்ம ஒரு க்ரூ ஆட் பண்ணியிருக்கோம். இதுல எட்ஜஸ் இந்த பார்டர்ஸ் வந்து விண்டோக்கு வந்து இந்த பார்டர் பார்க்கறதுக்கு இன்னும் அழகா எடுத்து கொடுக்கும். நாளைக்கே நம்ம ஒரு மஸ்கிட்டோ நெட் அந்த மாதிரிலாம் அடிக்கிறோம்னா கூட இந்த இதில் அடிச்சோம்னா நமக்கு அப்படியே ஃபுல் விண்டோவா நமக்கு தெரியும். அவ்வளோ நீட்டா இருக்கும் இந்த இது ஃபுல்லா நமக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுட் லேம்பும் நம்ம ஹால்ல எப்பவுமே ஃபுட் லேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் தான் கொடுத்துருப்போம். நம்ம வந்து ஹால்லே ஃபுட் லேம்பும் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இந்த வீட்டில் நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸ். போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இந்த இடத்துல இருந்து பெட்ரூம்ல இருந்து எல்லாமே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு யூனிக்கான டிசைன்ல கொடுத்துருக்காரு. நம்ம இப்போல்லாம் வீட்டுல எல்லாம் பெரும்பாலும் முன்னெல்லாம் ஆர்ச் வழியில நம்ம எல்லாமே கொடுத்துருப்போம். கிச்சன் ஏரியா அக்சஸ் பண்றது அந்த மாதிரி. இப்போ ஆர்ச் அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் இது பாக்குறதுக்கு நமக்கு இன்னும் நல்லா இருக்கும் இந்த மாதிரி இனோவேட்டிவா பண்றது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே கிச்சன் ஏரியா பார்த்துடலாம். நம்ம கிச்சன் ஏரியாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. இதுல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ஓ ப்ரொவிஷனோட நம்ம பண்ணி கொடுத்துறோம். ஆர்ஓவும் நாங்களே பண்ணி வச்சிருக்கோம். இது அது மட்டும் இல்லை, இது பாருங்க, இது இது ஒரு ஒரு ஃபோல்டபுள் நமக்கு டேப். நமக்கு எந்த சைடு வேணாலும் நம்ம திருப்பிக்கலாம், இது பண்ணிக்கலாம். வாட்டர் எப்படி வேணாலும் நம்ம வாட்டரோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நமக்கு எஸ்எஸ்ல பண்ண வந்து சிங்க் தான் இது. இதுல இருந்தே நமக்கு வந்து அவுட்புட் நமக்கு ஆர்ஓக்கும் தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிச்சன்ல வந்து நமக்கு வால்டைல் ஒட்டுறது வந்து ஒரு செவன் அதோட நிப்பாட்டிடுவாங்க. ஆனா இந்த இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வால்டைல் நம்ம கம்ப்ளீட்டா ஒட்டியிருக்கோம் இந்த ஏரியா ஃபுல்லாவே. அதனால நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற எது பட்டாலுமே ஈஸியா தொடச்சிக்கலாம். அதே மாதிரி சிம்னி ப்ரொவிஷனுக்காண்டி நம்ம ஸ்பேஸும் தனியா விட்டுருக்கோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல லாஃப்ட் ஏரியாவும் உங்களுக்கு வந்துருச்சு. ஃப்ரிட்ஜ் ப்ரொவிஷனுக்கு இந்த ஏரியா உங்களுக்கு. அதே மாதிரி நம்மளோட யூட்டிலிட்டி எல்லாமே ஸ்டோர்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காண்டி இந்த ஸ்பேஸ் நம்ம கபோர்ட் ஸ்பேஸ் தனியாவே ஒதுக்கியாச்சு. அடுத்து வந்து இந்த வீட்டுல வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துருவோம்.
மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ சூப்பரான மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பத்துங்கிற சைஸ். இதுல வந்து ஃபால் சீலிங் ஒர்க்காக நம்ம கொடுக்காம இன்னும் இன்னும் டெக்கரேட்டிவா நம்ம பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப்ல ஒரு எலிவேஷன் ஒரு டெக்கரேட்டிவ் டிசைன் மட்டும் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரிப் லைட்டும் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல நமக்கு அட்டாச்சு பாத்ரூமும் வந்துடும் இது. அதே மாதிரி ஏசி ப்ரொவிஷனுக்கு தனியான நம்ம ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். நம்ம ஏசியே வைக்கலன்னா கூட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு போட்டு அடைச்சாச்சு. அதனால உள்ள இருந்து எதுவுமே அக்சஸ் ஆகாது நமக்கு. ஏசிக்கு உண்டான ப்ரொவிஷன் தனியா இருக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா நமக்கு இதுலையுமே தனியா வந்துருது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்து அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூமோட பாருங்க, எல்லாமே ஒரு செவன் ஃபீட்டுக்கு தான் நம்ம டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனா இதுல வந்து கம்ப்ளீட்டா டென் ஃபீட் வரைக்குமே டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து வெஸ்டர்ன் கிளாசெட்ல பண்ணியிருக்குது. பாத்ரூமோட பாத்தீங்கன்னா பிவிசி டோர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா வாட்டர் ஹீட்டர் பண்ணி தண்ணி இனி எது பண்ணாலும் நமக்கு இதா இருக்கும். முக்கியமான விஷயம் இந்த இதுல பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இந்த கலர் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளோ ஒரு இதான உள்ள நம்ம பாத்ரூம்குள்ள இருக்க போய் நமக்கு மைல்டான ஃபீலிங், நமக்கு வந்து நல்ல பீஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி நமக்கு இருக்கும். இதுல முக்கியமானது என்னன்னா வால் மிக்சர். நம்ம ஹாட் வாட்டர் தனியா, கோல்டு வாட்டர் தனியா, டேப்புக்கு தனியா எல்லாமே கொடுத்துருக்கோம். இதுல இன்னொரு என்ன பிளஸ்ஸான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா நமக்கு இதுல வந்து ஹேண்ட் ஷவரும் நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு ஓவர் ஹெட் ஷவரும் நம்ம வச்சிருக்கோம், நம்ம இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது அது மட்டும் இல்லாம ஒரு கார்னர் வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம் நம்ம. இது வந்து ஹாட் வாட்டர் தனியா, கோல்டு வாட்டர் தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு ஷவருக்கு உண்டான ப்ரொவிஷனும் தனியா இருக்கு. அதே மாதிரி கெய்சர் ப்ரொவிஷனும் நமக்கு இதுல மாதிரி பாத்ரூம்ல எல்லாமே கொடுத்துருவோம். பெட்ரூமும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னொன்னு இந்த பெட்ரூம்ல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டோர். நம்ம பெட்ரூம்குள்ள வரப்போ நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. இந்த டோர் வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபினிஷ்ல கொடுத்துருக்கோம் நம்ம எல்லாமே. இந்த ரவுண்ட் டைப்ல கொடுத்து ஒரு கிளாஸ் ஃபினிஷ்ல கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இந்த இது இதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ நீட்டா இருக்கு. இந்த மாதிரி ஒரு டிசைன்ல நீங்க பாத்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் வர கஸ்டமர்ஸ் எல்லாமே இங்க அவ்வளவு தூரம் கேட்கறதுனால நம்மளும் தேடி தேடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த விஷயத்தை எல்லாமே நமக்கு. மாஸ்டர் பெட்ரூம்க்கு அடுத்து இது ஒரு செகண்ட் பெட்ரூம் நமக்கு. இதோட இதுலயும் பாத்தீங்கன்னா இதுலயும் சேம் டைப் ஆஃப் டோர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. அங்க இருக்க மாதிரியே தான் இங்கேயுமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபுட் லேம்ப் தனியா இருக்கு நமக்கு. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஸ்பேஷியஸான சைஸ் தான். இதுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோ தனியா கொடுத்துட்டோம், நம்ம சுவிட்சஸ் தனியா கொடுத்துட்டோம், எல்லாமே இருக்கு நமக்கு. அதே மாதிரி லாஃப்ட் ஏரியா, கபோர்டு ஏரியா உங்களுக்கு தனியா வந்துருது இதுலயுமே. அடுத்து வந்து நம்ம ஒரு காமன் பாத்ரூமும் இருக்கு நமக்கு இங்க. அது வந்து இந்தியன் ஸ்டைல்ல நம்ம கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். காமன் ஸ்டைல் பாத்ரூம் வந்து லோ ரூஃப்ல இருக்கனால நமக்கு இது ஃபுல்லாவே லாஃப்ட் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். அங்கேயும் லைட்டு பாத்தீங்கன்னா அந்த உள்ள யூஸ் பண்றதுக்கும் ஸ்பாட் லைட் தனியா ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா to the to the roof வரைக்குமே நம்ம வந்து வால் டைல் ஒட்டியிருக்கோம் நம்ம இதுலயுமே. இதுலயும் உங்களுக்கு கெய்சர் ப்ரொவிஷன் தனியாவே இருக்கு.
இந்த வீட்டோட இவ்வளவு ஸ்பேசியஸான அழகான வீட்டோட லேண்ட் ஏரியா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. பில்டப் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளவு சூப்பரா கட்டியிருக்கோம் நம்ம. இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் மட்டுமே. நீங்க வந்து இப்படி ஒரு வீடை வந்து இந்த மாதிரி பட்ஜெட்ல நம்ம இங்க வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான வீடு. பட்ஜெட் வந்து வெறும் முப்பத்தெட்டு லட்சம் மட்டும்தான். அதுவும் நார்த் ஃபேசிங் பார்த்த வீடு. வீடு எங்க எங்க அமைஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா மாத்தூர் டிவைன் கார்டன் அப்படிங்கிற ஏரியால தான் அமைஞ்சிருக்கு. நம்ம ரிங் ரோடு அப்கமிங்ல இருக்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோட ரிங் ரோடு அக்சஸ் பாயிண்ட் வந்து இங்க இருந்து நமக்கு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது. அதே மாதிரி ஏர்போர்ட் ட்ரிச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் நமக்கு. டிராவல் டைம் பாத்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. அதே மாதிரி அப்கமிங்ல இருக்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டிராவல் டைம் வந்து உங்களுக்கு டென் மினிட்ஸ் கூட ஆகாது. அவ்வளோ நியர்பைல க்ளோசஸ்ட் ரீஜியன்ல இருக்கு. இந்த மாதிரி பட்ஜெட்ல இவ்வளோ லொக்காலிட்டியில இருக்க இந்த மாதிரி வீடு வந்து வீடு வந்து முப்பத்தெட்டே லட்சம் பட்ஜெட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இன்னொன்னு டைரக்ட் ஓனர் சேல்ஸ் தான். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க ஸ்கிரீன்ல தர்ற நம்பர் வந்து அவரோட நம்பர் தான். நீங்க டைரக்டா அவர்கிட்டே பேசி டைரக்டா விசிட் வந்து நீங்க இந்த விசிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்க பார்க்க தெரியும். நார்த் ஃபேசிங்ல உள்ள வீடு வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து எங்கேயுமே பண்றது இல்லை இப்ப. அதனால கேட்கிற கஸ்டமருக்கும் நமக்கு இதா இருக்கும். உங்களுக்கு இது மட்டும் இல்லை, இப்ப மேலே நான் கூட்டு போய் காட்டுறேன், அங்க என்னென்ன பண்ணியிருக்கோம், இந்த வீடை சுத்தி என்னென்ன அவுட்டர்ல என்ன பண்ணியிருக்கோம் அதையும் நான் காமிச்சிடறேன். அப்பதான் உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜா என்னங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம வாஸ்துபடி தான் ஃபுல்லாவே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நமக்கு வடமேற்கு மூலையில நமக்கு செப்டிக் டேங்க் போட்டிருக்கோம். உங்களுக்கு போர் ப்ரொவிஷன் வந்து வடகிழக்குல நம்ம கரெக்டாகவே கொடுத்துருக்கோம். இது வந்து தனி இபி சர்வீஸ் தான் நமக்கு. போருக்கு உண்டான பாயிண்ட் தனியா இருக்கும். வீட்டுல நீங்க எல்லா இடத்துலயுமே பார்த்துருப்பீங்க, மாடியில தான் ரெட் ஆக்சைடு அடிச்சு பார்த்துருப்பீங்க. நமக்கு வீட்டுக்குள்ளே நமக்கு வந்து தண்ணி இன்னும் எங்கேயுமே நிக்காத அளவுக்கு நீட்டான ஃப்ளோரிங் கொடுத்து அதுலயும் ரெட் ஆக்சைடு பண்ணி அவ்வளோ நீட்டா இருக்கு நமக்கு. இது ஸ்டார்ஸ் ஏரியா. இது நம்ம அதுக்கு முன்னாடி இங்கிட்டு பாத்துருவோம் நம்ம ஃபுல்லாவே. உங்களுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பேஸ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு மேல நமக்கு யூசேஜ் ஸ்பேஸ் தான் இது. நமக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வேணாலும் நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற நமக்கு பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம், அதுக்கேற்ற பைப் லைனும் கொடுத்துருக்கோம். போர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வடகிழக்கு கார்னர்ல கொடுத்துருக்கோம். நம்ம சனி மூலம்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நம்ம தண்ணியோட இது வந்து இந்த மூலையில தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியும் கொடுத்துருக்கோம். மீதி எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நமக்கு சோக் பிட்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, கிரவுண்ட் வாட்டருக்கு அதுக்கு போறதுக்கான ஸ்பேஸ் எல்லா இடத்துலயுமே இருக்கு. அதனால பாத்ரூம்ல இது பண்றது எல்லாமே நமக்கு தனித்தனியாக போயிடும். செப்டிக் டேங்க்ல நம்ம வந்து இதுல யூஸ் பண்ற ஸ்லாக் மட்டும் தான் ஆட்டோமேட்டிக்கா அதுல போகும். அதுக்கு மீதி மீதி உண்டா எல்லாமே நமக்கு கிரவுண்ட் வாட்டர்லயே போயிடும். கம்ப்ளீட்டாவே பாருங்க, தண்ணி எங்கேயுமே நிக்காது. மழை டைம்ல பெஞ்சா கூட அந்த அளவுக்கு நம்ம கம்ப்ளீட்டா வந்து ரெட் ஆக்சைடு கொடுத்து ஃப்ளோரிங் கொடுத்துருக்கோம் நம்ம கீழே ஃபுல்லாவே. கிச்சனுக்கு பேக் சைட்ல உள்ள டோர் இது. அப்படியே நம்ம இங்கே கிச்சனை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த டோரும் பாத்தீங்கன்னா அங்க பெட்ரூம்ல கொடுத்திருந்த மாதிரி, ஏன்னா அந்த கிளாஸஸ் மட்டும் இல்லாம அந்த வால் டிசைன் மட்டும் இல்லாம நம்ம அப்படியே ஃபுல்லா கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். இது அடுத்து வந்து அப்படியே ஸ்டார் கேஸ்லேருந்து மேலே உள்ள என்னென்ன சுற்றி இருக்குங்கிறதை நான் காமிச்சிடறேன் உங்களுக்கு. காம்பவுண்ட் வாலும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுக்கு நம்ம காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம் நமக்கு. இன்னொன்று எல்லாமே கேட்பீங்களே, நமக்கு ஆர்ஓ தான் போட்டிருந்தோம், வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே போரோட கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி தான் போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு முப்பது அடியிலே தண்ணி வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் செப்டிக் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து இத்தனை சோக் பிட்டு கொடுத்திருந்தாலும் இதோட கெப்பாசிட்டி வந்து ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் இயர்லி ஒன்ஸ்லாம் இல்லை, ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம தண்ணி எடுத்துக்கலாம் இதில் ஃபுல்லாகவே. ஹேண்ட் ரெயில்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்எஸ்ல கொடுத்து நீட்டான பெயிண்ட் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்கோம் நம்ம இது ஃபுல்லாக. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து இது மட்டும் இல்லை, மேலே நம்ம எக்ஸஸ் எக்ஸ்ட்ராவாக மேலே எதுவும் கட்டுறோம்னா கூட அதுக்கேற்ற தாராளமான நம்ம பில்லர் போட்டிருக்கோம். நம்ம மேலே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா கூட இந்த இடத்துல ஃப்ளோர் ஏரியாவில், அதனால தான் நம்ம மேலே எதுவுமே போடாமல் வச்சிருக்கோம். மேலே கட்டணும்னா அதுக்கு எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்கிறனால அதை அப்படியே விட்டுருக்கோம் நம்ம.
ஃப்ளோரிங் ஏற்ற மாதிரி.
இருந்தாலும் நம்ம இது பண்ணியிருக்கிறது வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒயிட் பெயிண்ட். அதனால வந்து ஹீட் வந்து அப்சர்வ் அந்த அளவுக்கு கீழே வந்து ஹீட் நமக்கு இறங்காது. ஓவர் ஹெட் டேங்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் லிட்டர் கரெக்டாக நம்ம வச்சிருக்கோம். இது நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு போதுமான அளவுக்கு இருக்கு நமக்கு ஓவர் ஹெட் டேங்க்கும். இந்த வீடு நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட் சேலுக்கான வீடியோ தான். அதுவும் டைரக்ட் ஓனர் சேலோட வீடியோ தான் இது. நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தர்ற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவரே வந்து காட்டுவார். அவரே பேசி உங்களுக்கு எப்படி பண்ணணும், எந்த டைரக்ஷன்ல வரணும், எல்லா டிசைன் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டா சொல்லிடுவாரு. இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சமே தான். இதோட ஃபேஸிங் வந்து North facing, land area ஆயிரத்தி இரநூறு, பில்டப் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்படிப்பட்ட ஒரு தனி வீடு வந்து நம்ம திருச்சிக்குள்ள வேற எங்கேயுமே கிடைக்காது. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க இந்த மாதிரி வீடுகள் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கா இருக்கட்டும், சேலுக்கா இருக்கட்டும், ரெண்ட்டுக்கா இருக்கட்டும், லீஸுக்கா இருக்கட்டும், இல்ல லேண்டு வேணும் அப்படின்னா எதுனாலுமே நம்ம சேனல் veedu veettumanai santhai subscribe பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருக்கும். அதுலேயும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பை.